வணக்கம் tnpsc friends. ஒரு tnpsc எக்ஸாமில் GK பகுதியில் கேட்கப்பட்ட திருக்குறள் தொடர்பான கேள்வியை பார்த்துருவோம். கேள்வி என்னென்னா, வணிகம் செய்வார்க்கு வணிகம் என்று கூறத்தக்கதாக இருக்க வேண்டியது எதுவென்று வள்ளுவர் கூறுகிறார். ஆன்சர் கொடுத்துட்டாங்க, ஆப்ஷன் ஏ, பிறர் பொருளையும் தம் பொருளாக கருதுவது. இப்போ இந்த திருக்குறளை நம்ம சேனலில் எப்படி விளக்கப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்துருவோம்.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். சொற்பொருளை பார்ப்போம். வாணிகம் அப்படின்னா வியாபாரம், நமக்கு தெரியும். பேணினா போற்றி பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். பிறவும்னா இங்கே மற்றது, அதாவது பிற பொருளையும் என்ற அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். வாணிகம் செய்பவர்களுக்கு சிறந்த வாணிகம் என்பது, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் அப்படின்னா வாணிகம் செய்பவர்களுக்கு சிறந்த வாணிகம் என்பது என்னன்னா பிறர் பொருளையும் தம் பொருள் போல போற்றி செய்தல் ஆகும். அதாவது பேணி பிறவும் தம் போல் செய்யும் என்று அர்த்தம். அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம இப்போ மொத்த வியாபாரம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. விவசாயிகளிடம் போய் நம்ம பேரம் பேசுகிறோம். காய்கறி இந்த விலைக்கு கொடுங்க, நீங்கள் குறைச்சி கொடுங்க, 5 ரூபாய்க்கு கொடுங்க, அப்போ தான் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு நம்ம குறைச்சி பேசுகிறோம். அப்படி குறைச்சி பேசி 100 கிலோ 200 கிலோ விவசாயிகளிடமிருந்து வாங்கிட்டு நம்ம பொதுமக்களுக்கு எப்படி விற்கிறோம்னா 5 ரூபாய்க்கு அங்கே வாங்கி இங்கே விற்கிறது 20 ரூபாய்க்கு விற்கிறோம். அப்படின்னா வாங்கும்போது அநியாயத்தை கடைபிடிக்கிறோம். அதாவது விவசாயிகளுக்கு சரியான விலையை நம்ம தரதில்லை. நம்ம விவசாயிகளிடமிருந்து அவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி நம்ம அவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிக்கிறதுக்கு சமந்தான். ஆனால் விற்கும்போது 20 ரூபா நம்ம விற்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா காய்கறிகள் அவருடைய பொருளாக இருக்கும்போது நம்ம நியாயம் இல்லாமல் நடந்துக்கிறோம். ஆனால் அவர்கிட்ட இருந்து வாங்கி அந்த காய்கறிகள் நம்முடைய பொருளாக இருக்கும்போது நம்ம எப்படி நடந்துக்கிறோம்? நியாயமாக நடந்துக்கிறோம். அதைத்தான் வள்ளுவர் பேணி பிறவும் தம் போல் செய்யின் அப்படிங்கிறாரு. அதாவது பிறர் பொருளையும் தம் பொருள் போல போற்றி செய்ய வேண்டும். விவசாயிகள் பொருளையும் நம்ம நம்ம பொருள் போல நியாயமாக விற்கணும். விவசாயிகளுக்கு நம்ம நியாயமான விலையை தரணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய விளக்கமாகும். இதிலிருந்து ஒரு கேள்வியை பார்ப்போம். சிறந்த வணிக நடைமுறை என்பது யாது? சிறந்த வணிக நடைமுறை என்பது என்ன? விற்பனை விலை நியாயமாக இருப்பது போல் கொள்முதல் விலையும், அதாவது விவசாயிகள்கிட்ட நம்ம வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த விலையும் நியாயமாக இருக்க வேண்டும். இந்த கேள்விக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பேணி பிறவும் தம்போல் செய்யும் தான் சரியான வார்த்தைகளாகும். உங்களுக்கு புரியறதுக்காக நான் விடை இந்த மாதிரி கொடுத்தேன். ஆனால் இரண்டுமே சரியான விடை தான். சரியான வார்த்தைகள் பேணி பிறவும் தம்போல் செய்யும் தான் சரியான வார்த்தைகள்.